உண்மையா
இனிமே தானே சாப்பிட போறோம். இங்க பார்த்து சொல்லணும் உண்மையாவே.
உண்மையிலே அதுக்காக இந்த
ஹாய் கயவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
அம்மா அம்மோ
நான் அம்மு.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்றைய தினம் வந்து நாங்கள் எங்கள்கிட்ட சமையல் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு போனோம். நம்ம சரியான முறைக்கு நல்ல எல்லாம் சொன்ன வேணா உண்மையே.
ஆ அது உண்மையாக தான் இருக்கு. இல்லை நீ இவையும் சொல்லின இவையும் சொல்லி சாப்பிட நான் எல்லாரும் சாப்பிட கேட்க வேண்டியதான்.
ஆ வேணும்னு சொல்லி நான் புது
அப்படி கதைக்குமே வந்து தெரியாது என்ன நல்லதுண்டு.
ஆ அப்புறம்
இல்ல இல்ல நல்லா இருந்தோம்.
ம்
ஒரு இனிமே தானே
உண்மையா நல்லா.
சரியா
சாப்பிட போகிறோம்.
ஐயோ
சரி, ஓகே, பார்த்தீங்கன்னா ஓ நாங்கள் முன் நின்றோம் வந்து எல்லாம் எடுக்கிறோம்.
சமைய பார்த்தா தெரியும் தானே என்ன? ம்
அதாவது பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை வந்து நிற்கிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த சமைச்ச இதெல்லாம் வந்து நாங்கள் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். எல்லாருமா சேர்ந்து வந்து சாப்பிட போகிறோம்.
இதுதான் சாப்பிட போகிறோமோ?
அதை தான் வந்து இந்தியன் வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. வேறு என்னத்தை சொல்கிறதா, எப்படி இருக்கும் சமையல்? அப்போ நல்லா இருக்குமோ பார்க்க?
சமைச்சு கொண்டிருக்க நல்லா தானே இருக்குது. நாங்கள் ம்
பார்க்கவே வடிவா இருக்கு உண்மையா.
பார்க்கவே.
அது ரைஸ் என்ன நல்லா இருக்கு பார்க்க.
ம்
ஓ, நாங்கள் வித்தியாசமாக வந்து ரைஸை வந்து செய்வோம்னு பார்த்தோம். நான் பிரியாணி தான் செய்கிறேன்னு பார்த்தா, ஆனால் ரைஸ் வந்து செய்கிறது குமனா
இது நாங்களே நீ வீடியோ தொடங்கினாக்க நாங்கள் இது செய்யலை. இதுதானே போடணாங்க, பிரியாணி தானே போடணாங்க.
ஆ
அப்போ இதை நாங்கள் செய்து பார்த்தோம்.
செய்து பார்த்தோன்னா அதுவும் வித்தியாசமாக இருக்கும். சரி, ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக வந்து லஞ்சிட்டு எல்லாம் போடுவோம், நமக்கு போடுவோமே.
போடுவோமோ?
சரியா, ஓகே, வா வா.
சரி
ஓகே, இப்போ பார்த்தீங்களா அம்மு வந்துட்டா. ஏன்னா அம்மா என்னத்துக்காண்டி
லஞ்சிட் போடுறது
சரி,
வந்த நீங்கள்?
லஞ்சிட் போடுறது
லஞ்சிட்டு போ.
லஞ்சிட் போடுறக்காண்டு வந்துக்கா.
லஞ்சிட்டு போடுறோம்.
செந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா சரியான பசியா
அதுக்காண்டி தான் வந்து நான் இப்ப சாப்பாடு தருவீங்களோ தர மாட்டீங்களோன்னு கேட்க வந்தேன். ஆனா எல்லா சாப்பாடும் முடிஞ்சிட்டு அப்ப லஞ்சிட் போட போறோமோ?
முடிஞ்சிட்டு லஞ்சிட்டு போட சரிதானே?
லஞ்சிட் தான் போடணும். நீங்கள் வந்து லஞ்சிட்டை போடுங்க. என்ன செஞ்சு நீங்க?
அவர் தஞ்ச பண்ண தண்ணிய போடுறாரு.
தனியாக வேலை செஞ்சு வந்தீங்க. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் வீடியோவில் காட்டிப்போம் உங்களுக்கு அந்த ரைஸ் வந்து போடுறத. இப்போ நாங்கள் இப்போ சாப்பாடு வீடியோ தானே. இப்போ நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டே ஆசைப்பட்டோம்ல.
அதுதான் இப்ப தந்தாலும் சாப்பிடுறோம். நான் தரமாட்டேன்.
இது நான் நினைக்கிறேன் வெறுமாவே சாப்பிடலாம் போல, கறிகள் தேவையில்லை.
ஓ
இல்லை அவ்வளோத்துக்கு நல்லா கிடையாது. இதுக்கு வந்து என்னென்ன சோறு மற்றது வந்து நிற்கிறோம். என்ன வாங்க சொல்லு.
வீட்டே ஆள் வந்திருக்கேன், நான் மாட்டேனா நீ அவ சாப்பாட்டை போடுங்க.
ஆ ஆ சரி,
அப்பமா வயசெல்லாம் உனக்கு என்ன பசியில வந்திருக்கிறான்.
ஓ, நல்ல வசதியில் வந்து இருக்கிறேன் நான். இப்போ நேரம் என்னன்னு சொல்லு போவா.
நாலு கால் சும்மா நம்ம இப்ப ஒன்றரைக்கு ரெண்டு மணி தானே சாப்பிடுறது இல்லாட்ட விட்டேன்.
இங்கே காணாது காணுமே. ஆ கறி எடுத்துருது அதில்.
ஓ,
இப்ப மாப்பா சாப்பாடை போட்டு கொடுங்க.
அம்மா இது கொண்டாங்க, நான் சொன்னது இருக்கா?
அது எடுத்து
ம் கறியை நீங்கள் காட்டுங்க. ஆ அங்கே காட்டுங்க.
கறியை விட்டு கொடுங்க கறியை.
அம்மா கதை எங்க இருக்கா?
ஓ ஆனா உண்மையா இதுக்கு என்னென்ன போட்டோன்னு நானே சொல்றேன்.
அகப்ப இருக்குதான்.
இதுக்குள்ள என்ன அரிசி சோறு, மற்றது கரெட்டு, மற்ற லீஸ்ட்டு, முட்டை, வெங்காயம், அவ்வளோதான் போட்டிருக்கேன்.
உப்பு போடலையே.
ஆ உப்பு போட்டது சரி மறந்துட்டேன் பார்த்தீங்களா? இவ்வளோ தான் போட்டது. ஆனால் என்ன சரியான பசிலாம் வந்த நான் செந்திரனை கா செந்திரன் சொன்னவர் சரியனவே சாப்பாட்டே இருக்கா பாருங்க கொண்டு இந்த என்ன வேலையில செய்ய. அதனால வினஸ் நீங்க என்ன செய்றீங்க? வினஸ் வாதீங்க இங்க நீங்க போற லஞ்சுக்கு நாங்க போறதுக்கு இப்படி மடக்கி வைக்கணும். இதெல்லாம்
சரியம்மா.
அப்படி வச்சாதானே இல்லை சரி, அப்படித்தான் வச்சு செய்யணும்.
போடு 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 போடு. இந்த அடுத்த
லஞ்சிட் போடுற ஈஸி.
எங்க ஜாயின்?
ஜான்சி நித்திரை
கொஞ்சம் ம்
கொண்டாங்க கொண்டாங்க. வேலைக்கு செஞ்சாதான் வேலைக்கு சாப்பாடு வைக்கணும்.
அம்மா அதுக்கு மேசைக்கு விரிக்கிறத கொண்டா.
ரைட்.
பாருங்க, கொடுத்துட்டு வேலையை கொடுத்துண்டா.
வேலைக்கு செஞ்சுட்டு வேலைக்கு நாங்க சாப்பிடுவோம்.
நாங்கள் அப்படியே கறியை மிளகா கொண்டு வருவோமே.
ஆ கொண்டு வாங்க. நீங்க வராட்டி நாங்க சோறை மட்டும் போட்டு சாப்பிடுறோம். ஓ லேட்டான அடுத்த கட்டம் அதுதான். பயந்து போட்டு
ஏய் மேசை.
நான் வேச்சல வைக்க போறீங்க. நானும் நான் டக்குண்டு
சரி பார்த்தீங்கன்னா கறி இருக்கா பாருங்க. ஆமா எப்படி இருக்கு கறி உண்மையிலே?
வாவ் நல்ல வடிவா என்ன படம்
நாங்கள் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பிட்டட்டெல்லாம் வந்து செய்துறாங்கன்னு பாருங்க.
அது என்ன படம் இருக்க பாத்தீங்களா? எவ்வளவு வடிவா இருக்குண்டு.
ம் கறியை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதுதான் நல்லா இருக்கு. நாங்க
பின்ன ஆமாம் ஒரு ரட்டியோட ரேஸ் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு.
சுட சுட தந்து எனக்கு நான் சாப்பிடாம இருக்கிறேன்.
சும்மா சும்மா சாப்பிடு, சும்மா சாப்பிடு பாரு.
பயமா கிடக்கு.
கணிக்கம். ரைட் எப்படி இருக்கு?
ஆஹா ரச்சிய சாப்பிடவே இல்லை, சுடுதுங்க.
சாப்பிடவே இல்லையே.
கையில வாங்கினா இல்ல வாசம் அடிக்குதானா?
ம் சாப்பாடு போடலாம் போல என்ன கோப்பைக்கு எல்லாருக்கும்.
ம் அம்மா வேற லெவல்.
அது சந்திரனை போன் அடிச்சு சொல்லேன். சந்திரன் சொல்லி போன் அடிச்சோம்.
வருது.
ம்
எல்லாம் போடுங்க, பிரியாணி அடிங்க பிரியாணி.
அடுத்து வந்து ஆட்டிறைச்சி வந்து கொதிச்சு கொண்டு இருக்கு கிச்சனுக்குள்ள. நாங்கள் அதையுமே வந்து உங்களுக்கு காட்டுவோம்.
ம்
நீங்களும் சாப்பாடு போட போறீங்க மிஸ்? ஆ கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ம் ரைட் சாப்பாடு போடுறோம்.
அவரை விட்டுட்டு ஆமா நீங்க அப்படி போடுங்க.
சரி அம்மா பாண்டி போடும்.
ம், ஆமா போடுங்க. கணக்கு போடாதுங்க அம்மா, போட்டு சாப்பிட்டா போட்டுக்கணும் வேணும்.
ஓ ஏன் இந்த காணுமா உங்களுக்கு?
கணக்காக போடுறது எனக்கு இல்லை, எல்லாருக்கும் அப்படியே போடுவோமா?
ம் இப்படி அடைக்கணும் இதை.
ஓ ரைட்.
சரி.
பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் தெரியும் சாப்பாடு அளவு போடுறது, எனக்கு தெரியாதானே.
ஐயோ உங்களோட ரச்சிக்கறி சாப்பிட்டு உரைக்குது.
அம்மானியா? ஓய் சரி நீங்கள் போடுங்க.
அதில் கூப்பிடுறீங்க.
ஆனா உண்மையா நல்ல கலரா வந்திருக்கு என்ன, நல்ல பதம்.
நல்ல கலரோ சட்டம் இறைச்சி இது அரிசி வந்து நல்லா இருக்கு நம்ம.
என்னங்க அதான் மாதிரி நல்ல பதமா வந்திருக்கு அப்படியே.
ம் இது என்ன அரிசி அம்மா இது?
என்ன அரிசி இது?
பால் பொன்னி அரிசி வண்டி ரைஸ் வந்து செய்யுங்க, நல்லா இருக்குமா?
ஆ ஆனா உண்மையா நல்லா இருக்கு, பார்க்கவே வடிவா இருக்கு தெரியுமா?
ம் உங்களோட அத்தியா கண்ட பொன்னி குட்டி மாதிரி.
மொத்தம் எத்தனை? பதினாலு பதினாலு பதினஞ்சு சாப்பாடு இல்லை, ஏழு எட்டு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாலு சாப்பாடு மொத்தமா.
பரவாயில்ல, என்ன படிச்சிருக்கீங்க நல்லா தான்.
ஏழு படிச்ச கேட்ட மாதிரி சொல்லத்தான்.
ஒரு கிண்ணத்துக்கு விடுவோம் பாருங்க.
ஓ
ஓகே. ஆனா வினுசுக்கு சரியான பசியுங்க பாக்குறது தெரியுதா?
ஓ ஆளு கொஞ்சம் சுடாருதோ. அவன் என்ன குளிக்கிறேன், அதான் நான் தாய சொன்னது.
ஏன் குளிக்கலையே? என்ன குளிச்சுட்டு வந்தா தான் சாப்பாடு தருவாமா?
காணாது, சொப்பின் காணாது. அஞ்சு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
லஞ்சிட்டு இருக்கு.
ம் இந்த தண்ணியெல்லாம் எடுத்து வச்சா, தண்ணி எங்க அடுத்தான் தண்ணியெல்லாம் வச்சாச்சா?
ம் ஆனா வடிவா இருக்கு தண்ணி.
ஓ
தண்ணி அந்த கிளாஸ் வடிவா இருக்கு. தண்ணியில கிளாஸ்.
ம் பதினாலு சாப்பாடு போடுங்க.
ம் சரி, இவ்வளவு முடிஞ்சு சாப்பாடு. சரி, நாங்க இனி திருப்பி போய் கோப்பை எடுத்துட்டு வந்தோன்னு பார்ப்போம். போடு.
இப்போ வந்து நாங்கள் கறி வந்து விடுறதுக்கு சித்தி வந்து நிற்கிறா. சாப்பாடை கொண்டு வந்து காட்டுங்க வாசியன். நாங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறோம். என்ன சித்தி சாப்பாடு வடிவாக வந்து சாப்பிடலாம் தானே இருந்து.
ஆ
ரைட்.
இது வந்து இதுதானே ரைஸ் தானே.
ம் இது வந்து சிக்கன். ரைட். ஓய்
எனக்கு பசிக்குது.
நானும் இப்போ ஏன் சாப்பிடணும்னு பார்க்குறேன் சித்தி.
ஓ பசிக்கிறத சாப்பிட வேண்டியதுதானே.
ம் என்ன சாப்பிடுங்க.
முதுவை காட்டி கொண்டு நிற்காது.
ம் ரைட்.
எங்க அம்மாக்கள்
அம்மு அம்மு செந்திரனை கூப்பிட போட்டுது. இப்போ தான் செந்திரன் கேட் வேலை செஞ்சவன்.
ஆஹா
ரைட். அடுத்தது அடுத்து ஆமாம், எங்களை ஆட்டிறைச்சியை கொண்டு வாங்க அம்மா, எங்கள்கிட்ட ஆட்டிறைச்சியை.
ஒரு ஒரு போடட்டும். கோப்பை
பெரியம்மா ஆட்டிரட்டிய கொண்டு வாங்க.
அந்த கறி நல்ல வாசமாக இருக்குது தெரியுமா சித்தி?
நான் செய்ததில்லை
அதுதான் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது. இங்கே வந்தால் நீங்கள் எங்கட கையால் வந்து வேண்டி சாப்பிடலாம். அவ்வளோத்துக்கு வந்து சமையல் வந்து சூப்பரா. உண்மையிலே என்னென்னு சொல்கிறேன், அம்மாட சமையல் சித்தின சமையல் கூட இந்த வெளிநாட்டால வாராக்கள் கூட சாப்பிட்டுருப்பேன். என்ன சித்தி சாப்பிட்டு ஒரு சின்ன ஒரு பிள்ளை கூட வந்து சொல்ல மாட்டேன்.
சித்தி.
உண்மையிலே நாங்கள் கேட்குறோம், நாங்கள் எப்படி இருக்குன்னு கூட சொன்னாலே வேற லெவலில் இருக்குன்னு தான் சொல்லுவேன். நம்ம அதாவது இந்த வெயிலுக்கு வந்து இந்த கறிகள் வந்து கொஞ்சம் தூளுகளில் வந்து கொஞ்சம் கூடவா நாங்கள் போடுறது போட்டாலே அதுவலே கொஞ்சம் எல்லாருக்கும் வந்து விருப்பம். என்ன சித்தி? என்ன
பின்ன
இப்போ எல்லாரும் வந்து வரணும் சாப்பிட. சாப்பிட்டா அப்புறம் தான் எல்லாரும் வந்து காட்டாங்க. கறி வந்து பிறகு இழுத்துரும்.
ம் சரி சாப்பாடுல காட்டுங்க.
ரைட். சாப்பாடு காசு அப்படி கொண்டாங்க, கொஞ்சம் வேறுங்கோ. அப்படி இந்த அங்கேருந்து காட்டி கொண்டு வாங்க.
பாத்தீங்கன்னா இங்க வருது, இங்க வருது.
அடுத்த வருங்க, ஆடு வருது, ஆடு உளரையில் ஆடு இதுல இதுல கொண்டு.
இங்கம்மா ஆட்டுறச்சிய அது அவையில் விரும்பினார்கள் போட்டு சாப்பிடுறோம் மேடம்.
எல்லாரும் கூடாது.
சரி, எல்லாரும் சா குளிர் தானே, குளிருக்கு வந்து சாப்பிட்றது வந்து விரும்ப மாட்டேன்.
அம்மா
விருப்பமானாக்கள் வேணுமெண்டா வந்து பண்ணி சாப்பிடட்டும், போட்டு சாப்பிடட்டும்.
இதை வந்து இதுக்குள்ள வைக்கட்டுமா தெரியுமா?
ஆ இதைய சின்ன காப்பா கொண்டு வந்தா தாண்டா கொஞ்சம் அடிப்பி நம்ம.
இல்ல இல்ல, சாப்பிடுங்க.
ரைட் ஓகே ஓ சரி ஓகே, எல்லாம் வந்து எல்லாரும் வந்தோடனே சாப்பிட பார்ப்போமா.
கோழி தண்ணியும்
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடை தொடங்கிட்டோமே. நம்ம எல்லாரையும் வந்து வெயிட் பண்ணி எல்லாரும் நின்று சாப்பிட்ற மாதிரி வேற அது என்னடா எங்கெங்க என்ன காணையில் இருக்கிறாக்களை வச்சு சாப்பிடுவோம். என்ன
ம்
ம்
கோப்பையில் சாப்பாடெல்லாம் என்னண்டு ஓ அவையில் வேற எங்கே பிறகு எடுக்கலாம் தானே.
அதெல்லாம் பேருந்தேன் அவ்வளோதான். ம்
ஓ இந்த சாப்பாடை கொண்டாந்து காட்டுங்க அக்கா.
ம்
எல்லாரும் சாப்பாடு காட்டுவோம்.
அம்மா நல்லி நல்லி எலும்பு போடு.
என்னண்டு
வாங்கோ
நல்லி எலும்பு.
இது வந்து கோழி, அடுத்து வந்து இது வந்து ஆடு, அடுத்து வந்து ரைஸ். எப்படி இருக்குன்னு சாப்பிட சொல்கிறோமா?
வா.
ம் அம்மா வந்து
ஓடியா ஓடியா ஓடியா
செந்திரன் வரலாம், வேற யாரா? சொல்லட்டுமா உங்கள்கிட்ட?
ஆ சரி தம்பி எல்லாம் மேலே போங்க.
என்ன அங்காட
மேலே
ஏ, நான் எப்படி இருக்கிறேன் சாப்பிடுவேன்.
அங்காட
இங்கே அடுத்து இப்படி சாப்பிடு.
வா
இப்படி வா.
வலிக்கிறேன் செந்திரன் வருவேன்.
ஆமாம் அங்கே வா தம்பி தம்பி கொஞ்சம் வா.
இது எப்படி இருக்கு சாப்பாடு?
மணியா சதமாக சாப்பாடு. அம்முக்கு அந்த நல்லி எலும்பு போடுவோம். நல்லி எலும்பு.
எனக்கு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க, நிறைய இருக்கு.
ஏன்
எல்லாரும் சாப்பிடு.
அப்ப அவளுக்கு விட்டு கொடுங்க.
இந்த அம்முக்கு அந்த கண்ணை இறால் எவ்வளோன்னு போடாங்க.
அதை
அவளுக்கு புரியுவா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்ற வேலை செஞ்ச நீங்களே அக்காவா?
ஓ
அதை விடுங்க.
இங்க
அதை
இதுல அம்மா கடையா கஞ்சா
ஓகே அம்மா எப்படி சாப்பாடு?
இங்க எனக்கு தந்த வேணும் ஆட்டிறைச்சி கறியும் கோழிக்கறி நல்லா இருக்கு.
எப்படி சாப்பாடு நல்லா இருக்கு.
அம்மா சும்மா சொல்கிறாள்.
சும்மா இல்லாத.
இல்ல உண்மையா நல்லா இருக்கு.
ஆனால் அம்மா செஞ்சு வந்தோன்னு ஆட்டோக்கு கொடுக்க வேணாம். குளிர் நேரமாக குளிர் ஆக்கி
குளிரா
புரியுதா
விட்டுருமா?
எனக்காக
ஆ
நல்லா இருக்கு உண்மையாவே.
இனியாக்கும்.
அம்மா விரும்பி சாப்பிட்றான் அந்த கறியை, அவ்வளோ டேஸ்ட் போல.
ம்
ம்
ஆ
உண்மைக்கு நல்லா இருக்குது. அங்கட விட்ட நான் இப்படி சாப்பிட இன்றைக்கு சாப்பிட சாப்பிடு.
அம்மானியா? ஆ தே சரிடா சித்தி
எங்க யாரும் என்ன கேட்டு பாடு தம்பிட்ட.
சித்தின வர விட
அது அப்படித்தான் சொல்றது.
பக்கற வர்றவள அம்மா விட்ட சரி.
ம்
இது அம்மட்ட அந்த கறியை கொடு போட்டு.
ஐயோ நான் காணமுங்க
இங்க அங்க
என்னைய விட இந்த ஊமையா தின்னுட்டு போறாங்க எனக்கு சும்மா நேரங்கள கதை வைப்பேன்.
சாப்பிடலாம்.
நீ தான் கேட்கணும் கதையை. நீயா
சாப்பாடு
என்ன எங்க என்ன காட்டி சரியா?
ம்
அண்ணா எப்படி சாப்பாடு?
வேற முதல் சாப்பாடு கேட்கறதுக்கு முன்னே பிரிசன் தலையே பாருங்க எல்லாரும்.
அது மொழியில
ஆ
கூடு கட்டி கிழக்க விமல்
கூடு காட்டி குருவியா களைச்சிட்டு வந்துட்டான்.
விமல் தேசிக்காதாருது. ஆ
ஆ
சொன்ன கதையா சொன்ன கதையா
இல்ல இவனுக்கு நான் யாருண்டாலும் மறக்காம கொமெண்ட்ஸ்ல சவிட்டு மிஷின் பண்ணி அனுப்பி
ஆ இல்லை கோப்பி எடுங்க. ஆமாம், சோறு சோறு
வேற வேற சொல்லிக்கிறேன்.
ஆ
நல்லா இருக்கு.
ஆட்ரேஜ் எப்படி கண்ணா?
ஆட்ரஜி தரம்.
என்னது என்னென்ன ஆட்டுறது குளறது? நான் பெருசாக சாப்பிட மாட்டேன்னு சரி ஓகே காணுமா?
ஏன் இப்படி போய் சொல்றீங்க?
ம்
இப்ப விமலுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப ஒரு கவலையும் யோசனையும் நீ என்ன அங்க போட்ட எவ்வளோ அடுத்து தரேன்.
ம் அண்ணி இல்லைன்னு சொல்ல அப்புறம்
ஆ
சோறு அடுப்போமா வந்து கொண்டு இருக்கிறான்.
பரவாயில்ல, இதை கொஞ்சம் முடியாது.
இப்பதான் கரையை கலந்துருக்கு.
எத்தனை மணிக்கு வரும் சோடா?
இப்போதான் கரையை கிடக்குது. ஆ
எத்தனை மணிக்கு வரும் சோடா?
என்ன? ஆ, காணும் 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 வேண்டாம்
இப்போ சாப்பிட முடிஞ்சு போயிட்டா போவார்.
வருமா?
வேண்டாம்.
சோறா
பெரியம்மா ஈரல் இல்லை ஈரல். ஆ பெரியம்மா ஈரல்
ம்
ஈரல் சாப்பிடக்கூடா.
இதை சாப்பிடக்கூடாது.
ஏன்
ம்
எப்ப சாப்பாடு அவனுக்கு கணக்கு போடாத.
சோறு போட்ட சோறு கூட கொண்டு ரெண்டு மூன்று அடுத்த விமல் இதை சாப்பிட்டு மட்டும் எடுத்து சாப்பிடு.
வரத்தானே வேணும் மாக்கள் சாப்பிட.
ஏன் அப்படி சாப்பிட சொல்றீங்க? செந்திரன் வேற வேற இல்ல சாப்பிட.
நான் ரெண்டாவது
என்ன
விமல் விமல் ருசியில சத்தம் போடாம சாப்பிடுவான்.
என்னத்துல
நம்மளவு ருசி
அண்ணா நல்லி எலும்பு சாப்பிட்றோடியா?
ருச்சி இல்ல, அவ்வளோ பசி.
இல்லை இல்லை காணும்.
ருசி இல்லை அவ்வளவு பேசி
வெட்ட ரெடி.
ம்
வேலை செஞ்சுட்டு இல்லை வாரேன்.
உண்மைதான். உண்மையா அப்படி இல்லை, உங்களுக்கு தெரியாது.
பா கொங்குழி போடு களைச்சி போனேன்.
அந்த கா இல்ல காங்கிரீட்டை விட மோசம் தெரியுமா? ஒரு ஏரியா இருந்தா தச்சு கொண்டு கேட்கல ஒழும்பி வீட்டை வந்தோடனே மனம் வந்து சாப்பிட சொல்லும்.
என்ன?
கதை கேட்டா கோபம் வரும்.
அம்மானே
உண்மையாவா?
ம்
அவங்களுக்கு தெரியுதாகுமே நாங்க அவ தைக்கவாதான்.
அம்முக்கு அனுபவம் வேலை செஞ்சு தானே வேணும்.
எனக்கு நான் அம்மாக்களும் தைக்கிறேன், எனக்கு பண்ண நான் அவர் தைக்கிறேன்.
ஆ
ம் அதான்.
எனக்கு
பார்த்தீங்கன்னா தட்ட வேண்டாம், ஐம்பது வேண்டாம். தண்ணியை தானே
நான் பொறாமையாடா. காணும் காணும் காணும்.
தண்ணியா
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்.
அம்மம்மா அம்மம்மாக்கு
அம்மா சாப்பிடல.
பெரியம்மாக்கும் ஒரு கவலை தான்.
ஏன்?
பெரியப்பா வச்ச வர நேரத்தை காணையில சாப்பிடுறாங்கன்னு தனியா சாப்பிடுறாங்க.
ஓ அப்பா இன்னும் வேற இல்லை. அப்பா பிற யோசிப்பீங்க வீட்டை இருந்தா அப்பா தான் முக்கியம் கேட்பீங்க. அப்பா வந்து வேலையால் இன்னும் வேற இல்லை. வந்தோன்னே எப்படி ஒரு சின்ன ஒரு வீடியோ நடக்க தான் வேணும்.
தண்ணியை விட்டாடு.
வார வேலைக்கு போகணுன்னு அறிகிறாரு.
அதான் பங்கு
இந்த வெயிலுக்கு என்ன?
உண்மைதானேடா, பாவம் தானே இந்த பங்குனி வெயில்ல.
உண்மையா எனக்கு கோழி ரத்தியம் விட ஆட்டுறதுக்கு தான் நல்லா இருக்கு.
ஆ போட்டி வாய்.
ஆமாண்ணே
ஆளுக்கு பெரிய நல்ல பெரிய முகம், ஆட்டு முகம்.
இந்த பக்கம்
கட்டுறாங்க அஞ்சுட்டு கூட இருக்கு.
அவன் லஞ்சிட்டு இருக்கோம். எங்கட எங்கட நான் சொல்ல மாட்டேன்.
சரி
நான்
சத்தியமாண்டாமங்கோ எனக்கு.
நான் போட்டு போட்டு சோத்தை இங்கே சாப்பாடு போட்டு
அம்மா நீ பிறகு இதுல சாப்பிடக்கூடாது போட்டு சந்திரனுக்கிட்ட போயிருந்தாலும் அதை பசிக்கிறேன்.
இப்போ போனாலும் சொல்லுங்க கடையில் விட
மாட்டேன்.
நான் பன்னெண்டு.
சரி, நாங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ ஓகே செந்துரன்
நான் அம்மா கொலை விட போறேன்.
ஓ வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
கலட்டி போட்டடா
ஓ, அவன் இப்போ தான் வேலையால் வந்து நிற்கிறான் என்ன செந்துரன். செந்துரன் எப்படி இருக்குதா சாப்பாடு?
அந்த
இங்கே பார்த்து சொல்லணும் உண்மையாவே.
நல்லா இருக்குங்க. இந்த கோழியில விழாலும்
உண்மையிலே அதுக்காக இந்த சாப்பிட்டுட்டு இப்ப எல்லா நேரமும் கேட்டா என்ன சொல்லுவேன் நான்?
ம் ம்
இந்த நேரம் சாப்பிட்டா ஐயோ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. உண்மையா சொல்லுங்க, இந்த கறி நல்லா இருக்கும்.
தெரியுமா? நல்லா இருக்கு தெரியுமா?
சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோத்துக்கு நல்லது.
நல்லா இருக்கு.
ம்
நான் என்ன நிக்குதுங்க பொண்ணு குடிக்கிறேன் நான் கேட்க
ம் ம்
ஆனா செந்திரனை கதை கேட்கிறேன்டா கஷ்டம்.
அதான் அண்ணா மாதிரி என்ன விஷயம் அதுதான்.
இங்க பாருங்க, வேற ரஜ்ஜியே தின்னு இருக்கிற சோறை தின்ன மாட்டாரா?
அதான் அப்படித்தான்.
செஞ்சேன் செந்து நல்ல நம்ம விடிச்சிட்டு கொடுத்து கொடுத்துக்கிறது.
செந்திரனை கதை கேட்கறது
ம் இந்த வெயிலுக்கு ரெண்டு வேலை செஞ்சோம் இல்லை, வேலை முடிஞ்சு ஒரு ஆயிலாம்
ஓ சில்வர் போட்டோ
அப்புறம் வண்டே வந்தான் மாசாதி இந்த ஏரியாக்கு. சரி இல்லை மடியா சாப்பிடுங்க.
அந்த வயசுக்கு இப்படி ஒரு வேலையாலும் செய்யலை நீ.
என்னண்டு?
அந்த வயசுக்கு இப்படி ஒரு வேலை
ம்
இன்னும் இன்னும் ஒரு வேலை ஒன்று இடம் இருக்கு ஆளுக்கு
செய்யலை.
ஓ
கேட்டு செய்ய போகணும்.
வேலை செஞ்சா மெலிகிறார் போல இருக்கு எனக்கு. நான்
ஓ
இது மெலிகிற வேலை இல்லை தரப்புல,
ஏன்
என்னது
கரண்ட் தான் மெலிகிற வேலையா வெஜ்ஜி ரெண்டு இல்லை தானே இவருக்கு செய்கிற வேலைகள்.
அந்த தண்ணி வந்து
ம் ம்
ரெண்டாவது குனிஞ்சு குனிஞ்சு நிக்கிறபடியா தான் மெலிகிறாரு.
ஆ
ம்.
ம் சரி.